திருவொற்றியூர் அவர் லேடிஸ் வளாகத்திலிருந்து சிஸ்டர் செலினோட தலைமையில சலேசிய உடன் உழைப்பாளர்களான நாங்கள் அனைவரும் இன்று கல்லறையை சந்தித்து ஜெபிக்க வந்திருக்கிறோம். நவம்பர் 2வது தேதியிலிருந்து நவம்பர் 8ஆம் தேதி வரைக்கும் நம்ம இறந்த ஆத்மாக்களுக்காக நம்ம ஒப்பு கொடுக்கப்பட்டு நம்ம சிறப்பா ஜெபிக்கணும். இந்த இறந்த ஆத்மாக்களுக்காகவும் யாரும் நினையாத ஆத்மாக்களுக்காகவும் கருச்சிதைவுற்ற குழந்தைகளுக்காகவும் கரு கலைக்கப்பட்ட குழந்தைகளுக்காகவும் குறிப்பாக உற்ற ஸ்தலத்துல இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்காகவும் நம்ம வந்து ஜெபிக்கணும். பாப்பரசருடைய கருத்துக்காகவும் திருப்பலியை வந்து முழு திருப்பலியை நம்ம வந்து பங்கெடுத்து சிறப்பாக நம்ம ஜெபிச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து பரிபூரண நலன் வந்து நமக்கு வந்து சேரும். சரி, அதுக்காக நம்ம வந்து ஒரு முயற்சியை இந்த மாதத்துல சிறப்பா நம்ம மேற்கொள்வோம்.
மனித வாழ்வு நிலையற்றது என்பதை இங்கிருக்கின்ற ஒவ்வொரு கல்லறைகளும் நமக்கு நினைவூட்டுகின்றன. மனிதனே, நீ மண்ணாக இருக்கின்றாய், மண்ணுக்கே திரும்புவாய். மனிதர்களாகிய நாம் ஒவ்வொருவரும் மண்ணாக இருக்கின்றோம், மண்ணுக்கே திரும்புவோம் என்பதை நம் மனதில் இருத்தி நிலையான வாழ்வாம் விண்ணக வாழ்விற்கு தேவையானவற்றை மட்டும் நம் இதயத்தில் நிறுத்தி அன்பிற்காக மட்டுமே அனைத்தையும் செய்வோம். மனதார அனைவரையும் மன்னிப்போம். மனித நேயத்துடன் வாழ்வோம். நன்றி.
இறந்தோர் வாழ்வு ஒளி பெறுக, அவர் இறைவா உம்மிடம் வந்தடைக. நின் ஒளி அவர் மேல் ஒளிர்ந்திடுக, பூவில் நிதம் அவர் நினைவு நிலைத்திடுக. தீயவை யாவும் விலகிடுக, அவர் தினமும் மகிழ்வில் திளைத்திடுக.